என்னது என்னங்க என்னதுன்னு கேட்டேன்.
டூவா டூவா
எங்கே போகிறோம் நம்ம?
செல்லு பாக்கெட்டுக்குள்ள வச்சு இது மேலே ஏறிட்டு போகிறோம்.
என்ன சொல்லணும்னு சொல்லுங்க,
எப்படி எப்படி போகணும்? இப்படியா போகணும்?
ஆமாம்.
சூப்பர் ஜாப்.
என்ன சொல்லணும்னு சொல்லுங்க.
நம்ம எங்கே போக போகிறோம்னு சொல்லு.
அது என்ன ரெண்டு திருப்பு பேசுதா? அங்கே பேரு
அது நம்ம எங்க போகணும்?
கிணத்துக்குள்ள போறோம் குளிக்க.
எதுக்கு போகிறோம்?
ஏன் ரெண்டு திருப்பு?
அம்மா,
No bad one.
No bad words.
யூடியூப்ல வீடியோ எடுத்தது.
தெரியுதியா?
அவ்வளோ இப்படி தான் போகணுமா? பயமாக இருக்கா?
இன்னும் வாங்க, நீ ஜம்முன்னு இருக்கும்.
ஆ,
அங்க எனக்குள்ள நம்மளை தடுக்க மரம் இருக்கு, முள் இருக்கு, எல்லாத்தையும் தாண்டி தான் போகணும்.
ஐயய்யா, வீ வீடியோ எடுத்துகிட்டே வர முடியுமா?
சந்தேகம் தான்.
சந்தேகமா?
ஆமா,
பின்னாடி எத்தனை பேர் வராங்க?
பார்த்து வாங்க, கூடையில கம்பி இருக்கும், தட்டி விழுந்துடாத. டைரக்ட் டச் தான்.
வேற வழியே இல்லையா? ஏன் இப்படி எப்படி கூப்பிட்டு போறியோ? அப்படி எப்படி போகலாம்லா?
அப்படியோடி கொஞ்சம் தூரம் ஆகும். இதெல்லாம் ஷார்ட் கட்.
பெரிய ஷார்ட்கட்டு.
அதில் அங்கே அசிங்கமாக உட்கார்ந்து வச்சிருப்பாங்க. கம்பி தட்டி தான் முகேஷ் பார்த்துவா.
இதுல கம்பி கிடையாது, நான் கீழே மட்டும் தான் உண்டு.
என்னடா இது
அந்த துண்டுல உண்டு கம்பி.
இந்த இருக்கு பாருங்க பெருசா.
இங்கெல்லாம் வந்தீங்கன்னா மரத்தை பிடிச்சிட்டு வா.
ராஜா, ஏதாச்சும் சொல்லிட்டே போ.
என்ன சொல்லிட்டு போவாங்க?
இது மாதிரி லைட்டா கீழே மாதிரி இதான் ஆபத்தான இடம்.
இங்கே பாருங்க கைஸ், எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. நாங்கள் இதில் இப்போ பயணம் செஞ்சுட்ருக்கோம் பாருங்கள். ஒத்தையடி பாதை. இந்த சைடு விழுந்தா உயிர் தப்பாது, இந்த சைடு விழுந்தாலும் உயிர் தப்பாது.
இந்த சைடு புதரு, அந்த சைடு பள்ளம்.
இப்போ முள்ளு இருக்கு பாருங்க.
ஆமாம்,
உண்மையிலேயே பதிலா
அப்படிலாம் கிடையாது. யூடியூப் வீடியோக்கு
கம்பெனி சீக்ரெட்லாம் சொல்லாங்க. இங்கே பாருங்க கைஸ், தண்ணி கொஞ்சோண்டு தான் கிடக்கு. விழுந்தா அவ்வளோதான்.
மரணம்.
ஆமாம்.
ரெண்டு மண்டை சதவீதம்
ரெண்டு மண்டையா
அப்புறம் கைஸ் எல்லோரும் சொல்கிறேன், இவன் பேர் தான், இவன் பேர், உன் பேர் என்ன?
ராஜா
இவன் பேர் தான் ராஜா. இவன் பேர் மணிகண்டன். அடுத்து நெக்ஸ்ட்டு முத்து, சுடலை முத்து, சுடலை முத்து.
முத்து
ஆடலாம் முத்து மண்டான ரெக்கார்டை பிரேக் பண்ண போறேன்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி யாராச்சும் போயிருக்கீங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி போன அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன பண்ணணும்?
கமெண்ட். ஆ, அவ்வளோதான், அவுட்டு. இல்லையா? அவ்வளோ இல்லையா? அங்கே பாருங்கள் கைஸ், இன்னொரு நண்டு மாதிரி ஒன்று ஓடுது. பாருங்கள் கைஸ், எவ்வளோ தூரம் போகிறான்னு. உங்களால் இப்படி போக முடியும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
சும்மா எடுத்துட்டு
டக்குன்னு தூரத்தை காமிச்சிருக்கு, தள்ளி காமிச்சிரு, பின்னாடி காமில.
பாருங்கள் கைஸ், எவ்வளோ தூரம் வந்திருக்காம்னு. இன்னும் போய்கிட்டு தான் இருக்கான்.
எந்த சீன் போடுதாம
இல்லையா, நான் அன்னைக்கே இந்த ரெக்கார்டை முடிச்சிருப்பேன். இந்த பொண்டி கீரி தான் தள்ளி விட்டுட்டான்.
எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் போனால் ரெக்கார்டு முடியடிக்க போய் கிணறு வரைக்குமா?
கிணறு வர. ஆமா,
அடேங்க அப்பா. பாருங்க கைஸ், ஒரு கிலோமீட்டர் இவனால் இப்படி நடக்க முடியும்னு சொல்கிறான்.
அந்த ரெக்கார்டு என்கிட்ட, அந்த ரெக்கார்டு என்கிட்ட தான் இருக்கு.
விழுந்துட்டான் விழுந்துட்டான் விழுந்துட்டான்.
வந்து வளர்த்துறாங்க.
அது ஒரு மூணு ஆ வரமாட்டான்.
ஏன் அண்ணன் ஏன் வரமாட்டான்? நூபா
ட்ரெயின்லாம் வராதா ராஜா?
இனிமே ரெண்டரைக்கு தான்.
ரெண்டரைக்கா?
ஆமா மணி எத்தனை?
இப்போ மணி எத்தனை? ரெண்டு.
கிணறு பக்கத்துல வந்தாச்சு.
இந்த இவ்வளோ ஸ்பீடாக ஓடுதான். எந்த கீரை போட்டாலும் டிஸ்பிளே தெரிஞ்சிடும்.
டெம்பர் கிளாஸ் வேறு போடல.
டிஸ்பிளே தான் ஆகும்.
அதான் செருப்பு போட்டுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ் யூடியூபர் நவலுங்க.
இன்னும் குப்பை திருப்பு நீங்கள் விடலையோ?
நான் எவ்வளோ வேகமாக நடந்து வந்துட்டுருக்கேன் ராஜா.
பழப்பு அதிகமான காலை வச்சுட்டு நீங்கள் புளிப்பு கட்டாதியோ?
ஏ மயிறு எவ்வளோ தரமா இதெல்லாம்
கிணறு அந்த ஃபர்ஸ்ட் வேப்ப மரம் இருக்கு, அதான் கிணறு.
எங்கே இருக்குது?
சரி குளிச்சுட்டு வரவே கடை முடியடிங்க.
அந்த ஃபர்ஸ்ட் வேப்ப மரம்,
அதுதான் ரொம்ப கஷ்டம்.
அந்த ஃபஸ்ட்டு வெப்ப மரத்துக்கிட்ட தான் கிணறு இருக்காங்க கைஸ்.
இந்த ஃபர்ஸ்ட் வேப்ப மரம் அதுக்குள்ள தான் போகும்.
நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா கிணத்துல போய் குளிக்க போகிறோம். அதை உங்ககிட்ட சொல்லவே இல்லைல்ல. சொல்லிட்டோமா?
சொல்லியாது இல்ல
சொல்லியாச்சான், அதே மறந்துட்டேன். கிணத்துல தான் குளிக்க போகிறோம். இவர் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கார்.
இது ஏமாத்து வேடா. பாயில தான் வந்தாரு.
சிரிக்க சத்தியமா அங்கேருந்தே வந்துட்டேன். அவன் எடுக்கான்னு சொல்லி
எனக்கு பின்னாடி வந்துட்டு போயிடும்.
எடுத்திருக்கேன், நீ ஏறும் போதுலேருந்தே எடுத்திருக்கேன், ஏமாத்தாத.
யாரு?
அவன் தான், அவன் எப்போ ஏறினானோ அப்போ இருந்திருக்கு.
ஆ அதானே அங்கே பாயில தானே ஏறினான்.
ம் ம் ஏமாத்துறான் நம்மளே. வேணா புதுக்குடி வரைக்கும் போயிட்டு வா, நாங்கள் குளிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இவ்வளோ கேஸ் எல்லாம் நடக்க மாதிரிலாம்
நான் நினப்ப உங்களை மாதிரி காலம் தான்.
ஏ கிணறு இங்கே தான் இருக்குது, எங்கே போகிறீங்க?
உஸ்மானி இறங்குமா அப்படி?
நேற்று அறுபத்தோரு திருப்பு விழுந்தேன்.
கிணறு இருந்தா இருக்கு கைஸ். இவர் இறங்க போகிறாரு. இறங்கலாம். இறங்கிட்டாரு
நானும் முன்னிருப்பேன் குளிச்சு வந்துட்டு மேலேருந்து பாருங்க. நீங்க நூறு திருப்பு விழுவேன்.
பாருங்க. கள்ளக்குண்டு ஏறி தான் பாருங்க, இதான் கிணறு.
தற்கூரி எதுல எரியல.
ஐயோ வந்து
வாங்க
சரி கரெக்டாக உள்ள போகுது. கரெக்டா
ஆ ஆனால் நான் அதை கரெக்டாக எடுக்கலை.
வாங்க போ.
வாங்க போகலாம். எங்கள் வழி எங்கே இருக்குது?
ஏ நாங்கள் சேர் போடுங்கண்ணா. ஊப்பர் ஜாவடி ஆயிடுவேன். என்னங்க
வேண்டா செருப்பு போட்டுக்கிறேங்க கைஸ்.
என்ன உண்மைக்கே இருக்காங்க, சும்மா இருக்காங்களா?
உங்களுக்கு எடுத்துட்டு இருக்காங்களா?
உண்மைக்கு எடுப்பான், அதை எடிட் பண்ணி போடுவான். எல்லாமே எப்படில போடுறோம்.
யூடியூப்பில் போடுவேன் முத்துவனிய. லைக் பண்ணுனா.
ஆ எங்க சேனல்லே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன். உங்க சேனல்ல
ஏம்லா என்ன பண்ணியிருக்க?
இல்லையா சர்ப்ரைஸ் பண்ணணும்.
என்ன பண்ணியிருக்க?
சப்ஸ்கிரைப் நாளைக்கு பண்ணு.
சர்ப்ரைஸ்
என்னல சவுண்டு இது?
சப்ஸ்கிரைப்
அதில் என்ன இப்படி இருக்கு?
அப்படி வரலாம்.
இப்படி வரலாம்லா?
கிளி எடுல. இது கொஞ்சம் ஆபத்தான இடம். இங்க இருந்து
இங்கே பாருங்க கைஸ், போய் போய் இந்த கிணத்துல குளிக்க கூப்பிட்டு வந்திருக்கானுங்க.
என்ன நூபு இப்படி கிடந்த போய் தப்பா பேசியோ?
இங்கே பாருங்க அவன் எங்கே ஏறி நிற்கிறான்னு. இப்போ நம்ம நம்ம ராஜா அங்கேருந்து இங்கே குதிக்க போகிறாரு. ஆ பின்னாடியே முத்தும் ஏறுதாரு.
நீங்க நூறு திருப்பி தக்காளி. நீங்க நூறு திருப்பி
கொஞ்சம் பயமாக தான் கைஸ் இருக்குது.
எல்லாம் சட்டை கழட்டி ரெடி ஆகிடுறாங்க பாய்ஸ் பாய்ஸ் எல்லாரும். நானும் இப்போ களத்தில் இறங்க போகிறேன். என்ன அந்த பக்கம் குதிக்க போகிறீங்களா? ஏ என்ன சொல்லாமல் கொள்ளாமல் குதிச்சிட்டா?
தண்ணி சில்லுன்னு இருக்கு.
ஆ இந்த அடுத்து அடுத்து நமது முத்து உள்ள போகிறார். உளுங்க சுடலை முத்து. ஐயோ மணிகண்டன் விழுந்து விட்டார். அடுத்தது முத்து,
பாயும் புலி என்று அழைக்கப்படும்.
சுடலை முத்து. இப்படியே நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தோம்னா நான் எப்போ குளிக்கிறது?
அழைக்கலையா?
நாளை குளிக்கணுமா? பாருங்க எப்படி இருக்குன்னு ஜாலியாக குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் போய் குளிக்க போகிறேன்.
போ, வீடியோலாம் எடுக்க முடியாது.
எடு எடு, நூறுரூவா தரேன்.
நான் கேம் விளையாட போகிறேன். நூறுரூவா தந்தாலும் எடுக்க முடியாது.
வழிவிடு வழிவிடு.
நல்லா கட் பண்ணிடுவா.
இரு, நானும் மேலேருந்து குதிக்கேன். அதே எடு.
தக்காளி ரெண்டு திருப்பு விழுந்திருக்கேன்டா.
அவனை மட்டும் ஒரு திரும்ப எடுத்துருவாங்க.
ரெண்டு திருப்பு விழுந்திருக்க. தண்ணி தண்ணி துண்டு தண்ணி
வெளில பார்த்து துண்டு தண்ணி
மேல வைக்க மேல வைக்கலாம். செல்ஃப் இருக்கு.
பனியன் கழட்ட போகிறேன் காய்ஸ்.
ஜட்டி போட்டிருக்காங்க.
சார்ல இப்போ அமௌண்ட் போட்டு எவ்வளோ போடுறேன் தக்காளி.
பாருங்க எப்படி இப்போ
வயசானாலும்
இப்படியே குளிச்சிடுறேன். ஓகே காய்ஸ்.
வண்டி உன் வெள்ள முடி மாறிட்டு
சரி படி தான் உங்களுக்கு அமௌண்ட்டு.
ஓ நான் குதிக்க.
மேல வைக்க மேல விழுக்காத.
தள்ளி போ தள்ளி போ. இப்ப மாதிரி நான் எப்படி குதிக்கமுனே குதிக்கவா?
நீ
இங்க இல்ல
ஆ அவ்வளோதான் போதும்.
மூணு திருப்பு விழுந்திருக்கேன்.
என்ன இங்க எடு.
நான் இன்னொரு திருப்ப மட்டும் ஒரு ஆள் பையன்
ஓ ஸ்விம்மிங் பூல். இதான் எங்க ஊர் ஸ்விம்மிங் பூல்.
இல்ல தள்ளி போ தக்காளி படி வில்லி.
அவளு
விழுந்தது பாரு. நான் விழுந்த பாரு, தூரப்போ.
என்னாச்சு?
ஓ விரால் அடிக்கிறான்.
நாலு திருப்பு விழுந்துட்டேன்.
போதுமா? ஆஃப் பண்ணிடுவா.
கைஸ் அவ்வளோதான், வீடியோ முடிக்க போறோம். பாய். ஜெய் மகிழ்மதி.